இன்றைக்கி நாம் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் வச்சு ஒரு ஸ்பெஷல் டிஷ் தான் பண்ண போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரை நெல்லிக்காய் தான் பண்ண போகிறோம். இதை நீங்கள் வந்து வேறு வேறு டைப்பில் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து எப்படி பண்ண போகிறேன்னாக்கா, இது நானே மேக் பண்ணது எனக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் செகண்ட் டைம் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைம் பண்ணேன், பட் அதில் கொஞ்சம் லைட்டாக சொதப்பி விட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணலான்ட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு நெல்லிக்காவை எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காவை பாயில் பண்ண போகிறோம். பாயில் பண்ணுறதுக்கு அதிகமாக தண்ணி எடுத்துக்காதீங்க, லைட்டாக மட்டும் தண்ணி எடுத்துக்கங்க. ஏன்னா அதிகமாக தண்ணி எடுத்திங்கன்னா அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சுண்டுறதுக்கு நேரம் ஆயிரும், இல்லைனா தண்ணி அவுட் பண்ணுற மாதிரி ஆயிரும். அப்போ பாயில் பண்ணும்போது அந்த பாயில் பண்ண தண்ணியில் வந்து இந்த நெல்லிக்காயில் உள்ள சத்து எல்லாமே வந்து வெளியேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லைட்டாக தண்ணி வச்சு நல்லா சுண்ட காய்ச்சிடணும். காய்ச்சினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஊசியை வச்சு சின்ன சின்னதாக வந்து ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கணும். ஏன்னாக்கா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சுகரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ளார போகும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பு தன்மை இருக்காது. அதுக்காக வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக குத்தி விட்டுக்கலாம். பாயில் பண்ணுறதுக்கு முன்னாடியும் பண்ணிக்கலாம். அப்படி உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா பாயில் பண்ணதுக்கப்புறமும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இப்படியும் வேணாம் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாயில் பண்ணதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கீத்து மாதிரி சைஸை வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். அப்படி கட் பண்ணி போடும்போது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் வந்து மிங்கிள் ஆயிரும். ஸ்வீட் நல்லா மிங்கிள் ஆனோடனே சாப்பிடவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அந்த கசப்பு தன்மையே இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் நல்லா பாயில் ஆகிடுச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கீத்து கீத்தாக வந்து கட் பண்ண தான் போகிறோம். ஏன்னாக்கா முன்னாடி வந்து நான் முழுசாக போட்டுட்டேன். ஊசியால் குத்தி குத்தி ஓட்ஸ் மட்டும் போட்டுட்டு முழுசாக போட்டதால் என்னால் வந்து பார்த்திங்கன்னா அப்போது டேஸ்ட்டை வந்து நல்லா ஃபீல் பண்ண முடியல. அப்படியே ரொம்ப பெருசு பெருசாக இருந்தது. கொஞ்சம் நாள் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக வந்து அது உடைய ஆரம்பிச்சிச்சு. ஏன்னாக்கா இந்த மாதிரி கீத்து சைஸில் உடைய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு நம்ம கீத்து கீத்தாக வெட்டி போட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் கிடச்சிது. சுகரும் நல்லா மிங்கிலாகவும் நல்லா ஊறி இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்குன்ட்டு அப்போ தான் எனக்கு ஐடியா கிடச்சிது. இது மாதிரி தான் ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ ஃபுல்லாகவே கட் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் அந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா உங்களால் சுகர் தான் கிடைக்கும்னாலும் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டுமே ஆட் பண்ணாமல் ஹனிலே பியூராகவும் பண்ணலாம். பட் நம்ம கடையில் வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஹனி கிடைக்கிறது இல்லை. பியூர் ஹனின்னு சொல்லி விற்கிறாங்களே தவிர அது பியூர் ஹனியான்றது எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அது பியூர் ஹனியாக இருக்காது. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஹனியே கிடைக்காது. மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்து சுகர் சிரப்பை தான் வந்து ஹனின்னு சொல்லி விற்றுட்ருக்காங்க. அதனால் வந்து நான் அதை பயன்படுத்தல. அதுக்காக நாட்டு சர்க்கரையை பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு நாட்டு சர்க்கரை எடுத்துகிட்டு வந்து போட்டு கொஞ்சம் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். இது நம்ம டெய்லி சாப்பிட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது, ஹேருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த ஹேர் ப்ராப்ளம் உள்ளவங்களாம் மோஸ்ட்லி எல்லாருமே சாப்பிடுவாங்க. டாக்டர் அதிகம் வந்து கன்சல்ட் பண்ணுறது இந்த நெல்லிக்காய் வந்து சாப்பிடுங்க, ஹேருக்கு ஹெல்த்துக்கு எல்லாத்துக்குமே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்லி வந்து நீங்கள் டெய்லி வந்து பச்சையாக வந்து சாப்பிட முடியாது, ஏன்னா கசக்கும். ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கலாம், ஆனால் தினமுமே வந்து நம்மளால் அதை பாதுகாத்து வந்து குடிக்க முடியாது. அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி வச்சுக்கிட்டு நாம் டெய்லி ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் அப்படி சாப்பிட்டுக்கிட்டு வரலாம். கிட்டத்தட்ட இப்போ 1 கிலோ வாங்கி நம்ம அதை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னும் போது கிட்டத்தட்ட ஒரு 20 நாள் வரும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டெய்லி ஒரு 2 பீஸ் சாப்பிடணும் போது 20 நாளைக்கு தாராளமாக வரும். இப்போ பச்சை நெல்லிக்காவாக வாங்கி நம்ம சாப்பிட போகும்போது அது ஒரு 10 டேஸ் தான் வரும். அதுக்குள்ளே வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள்லேயே கவரில் வச்சுருக்கும் போது ஒரு மாதிரி கண்ணி போன மாதிரி ஆகிடுச்சு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நெல்லிக்காய் வந்து ஃபைனல் ஸ்டேஜ் வந்தாச்சு. முக்கியமாக வந்து நம்ம அடி பிடிக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த ஃபைனல் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ரொம்பவும் ட்ரையாக பண்ணணும். கொஞ்சம் லூஸாக வந்து நம்ம விடும்போது அது தண்ணி மாதிரி சுழ்ந்துக்கிட்டு நம்ம பாட்டிலில் போட்டு வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லூஸ் ஆயிரும், தண்ணி மாதிரி அப்படியே ஆயிரும். அந்த அளவுக்கு வராமல் நல்லா ட்ரை பண்ணி எந்த அளவுக்கு ட்ரை பண்ண முடியுமோ அடி பிடிக்காமல் ட்ரையாக பண்ணி நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய நெல்லிக்காய் வந்து இந்த மாதிரி ஷேப்பில் வந்ததுக்கப்புறம், இந்த மாதிரி பொசிஷன் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெல்லிக்காய் வந்து ஃபைனலாக எடுத்து ஆற வச்சுட்டு பாட்டில் அடைச்சிடணும். அப்படின்னும்போது கொஞ்ச நாள் ஒரு 4-5 நாள் 10 நாள் அந்த அளவுக்கு நம்ம வைக்கும்போது நல்லா வந்து சுகர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ளே ஊறிடும். அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட போது டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும். மறக்காமல் நீங்கள் எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்படியே வீடியோ லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னும் நிறையா வீடியோ வந்து நம்மளுடைய சேனலில் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பில்லையும் தட்டி வச்சுக்கோங்க. Okay guys, bye.